கிட்டத்தட்ட 600க்கும் மேற்பட்ட மாடுகள் நிற்கிற ஒரு மாட்டுப்பட்டி அடைச்சிருக்குது. இதுல எத்தனை மாடு நிற்குது?
600 சட்டம்.
600 நிற்குதோ?
ஓ, அப்போ மாட்டுக்கு சாப்பாடு காணா. கண்டிப்பாக ஆகும். இந்த முறை 40 கண்டு சத்து.
கண்டு சாவுமே. இந்த மலைக்கோ 40 செட்டு.
இந்த மலைக்கு இந்த மாதிரிக்கு 40 கண்டு குட்டி சத்து.
இவ்வளோ நேரம் அடைச்சி விடப்பட்ட மாடெல்லாம் இப்போ திறந்து விட்டாச்சு பாருங்க, மேயருக்கு போகுது.
இப்போ நாங்கள் இப்போ ஒரு கதைக்கு இந்த ஒரு மாடு ஒன்று விட்டுட்டு போகிறோம்னு சொன்னால் நடக்க மாட்டுது அப்படி இப்படின்ட்டு அந்த மாட்டை நான் அவங்க விலைக்கு ஒரு ஆள்கிட்ட சொல்லிட்டு போகலாம். இன்னும் ஒரு மாடு நிற்கிது, அந்த மாட்டை நீ கட்டி வை.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் சீலம், இது SP SEELAN VLOGS. இந்த வீடியோ நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் மிகப்பெரிய ஒரு மாட்டுப்பட்டி அதான் பார்க்க போகிறோம். இப்போ நான் நிற்கிற இடம் இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் மட்டுவில் பகுதியில் நிற்கிறேன். மட்டுவில் என்று சொல்கிற இடத்துல இருக்கிற ஒரு வயல்வெளி, அதாவது வந்து வயல் வெட்டப்பட்டு ஒரு மேய்ச்சல் தரையாக இருக்கிற ஒரு இடத்துல நிற்கிறேன். இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து கிட்டத்தட்ட 600க்கும் மேற்பட்ட மாடுகள் நிற்கிற ஒரு மாட்டுப்பட்டி அடைச்சிருக்குது. இந்த மாட்டுப்பட்டியை பார்க்க போனால் இது வந்து இந்த இடத்துக்கு சொந்தமான மாட்டுப்பட்டி இல்லை. இந்த மாட்டுப்பட்டிக்கு சொந்தக்காரர் பலாலி பகுதியில் இருக்கிறார். இந்த மாட்டுப்பட்டியல் ஒவ்வொரு ஊராக போய் போய் அந்த விவசாய நிலங்களுக்கு தேவையான எருக்குலை போடுறது வளமை. அந்த வகையில் பார்க்க போனால் இன்றைய நாளில் இந்த மட்டுவில் பகுதிக்கு வந்திருக்கிறோம். இந்த இடத்துல இந்த பட்டி அடைச்சிருக்குது. கிட்டத்தட்ட 600க்கும் மேற்பட்ட மாடுகள் நிற்கிற மிகப்பெரிய ஒரு பட்டி, பார்க்கவே உண்மை நல்ல ஒரு அழகாக இருக்குது. இப்போ நாங்கள் அந்த பட்டிக்கு போகிறோம். போய் அந்த பட்டியில் நிற்கிற மாடுகளுக்காக பார்க்க போகிறோம். பார்த்துட்டு அந்த பட்டியை பற்றிய சகல விஷயங்களையும் அந்த மாட்டுப்பட்டியை பராமரிக்கிறார்களை கேட்டு அறிய போகிறோம். தொடர்ச்சியாக நீங்களும் வீடியோ பாருங்க உறவுகளை. இது வரைக்கும் SP SEELAN VLOGS YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பக்கத்தில் இருக்க அந்த மணியை முறுக்க அடிச்சு போட்டு வீடியோ பாருங்க. நானும் தொடர்ச்சியாக சொல்கிறேன், நீங்களும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறது குறைவாக தான் இருக்குது. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க அந்த மணியை அடிச்சு விட்டீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு வந்து ஒரு மோட்டிவாக இருக்கும். அடுத்தடுத்த வீடியோக்கு போட ஒரு உற்சாகமாக இருக்கும். சரி உறவுகளே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இது மாட்டுப்பட்டி வந்து நேற்று முதலாளியா?
இது மாட்டுப்பட்டி வந்து எங்களை முதலாளி.
முதலாளி எவ்வளோ பலாலி.
ஓ, நாங்கள் சம்பளத்துக்கு ஆள் பலாலி. ம். நாங்கள் சம்பளத்துக்கு வேலை செய்கிறோம். இப்போ சொல்கிற இடத்த போகணும்.
சம்பளத்துக்கு
இப்போ இந்த மாடு இப்போ ஒரு போன கிழமை வந்தது இதுக்கு தனங்கலப்புக்கு.
ஆ
தனங்கலப்புக்கு அங்கே வந்து அப்புறம் மாட்டுக்கு சாப்பாடு இல்லை. மாடு இப்போ 600 சொச்சம் மாடு நிற்கி.
இதில் எத்தனை மாடு நிற்குது?
600 சொச்சம்.
600 நிற்குதோ?
ஓ, அப்போ மாட்டுக்கு சாப்பாடு காணா.
ஆ ஆ
இப்போ அதில் இருந்தால் இப்போ படிப்படியாக கொண்டு வந்து மாடு நடக்க மாட்டேதானே.
ஓ
இதுக்கு பலாலிக்கு ஒரே நாளைக்கு போகல.
ஓ ஆ
சின்ன கண்டெல்லாம் நிற்கி. அப்புறம் இப்படி இப்படி இது போட்டு போட்டு வாரோம். இப்போ நாளை பொறுத்தைக்கு சாய்ப்போம் பலாலிக்கு.
ஆ
சாய்ச்சோன்னா இப்போ கிட்ட தானே, அதுக்கு போயிடுவோம்.
பார்க்க தெரியல 600 மாதிரி. என்ன என்ன பார்க்க தெரியல கொஞ்சம்.
மாடு படுத்துட்டு கிடக்கோ. மாடு ஒளி போட்டால் தான் தெரியும்.
ஆ பாருங்க, இப்போ நாங்கள் நிற்கிற இந்த மாட்டுப்பட்டிக்குள்ள மொத்தமாக 600க்கும் மேற்பட்ட மாடுகள் நிற்கிறான். ஆனால் எங்களுக்கு பார்க்க தெரியல. எங்களுக்கு பார்த்தா இது ஒரு 100 மாடு நிற்க மாதிரி நிற்கிது. ஆனால் வந்து அந்த ஐயா சொன்னவர் 600க்கும் மேற்பட்ட மாடுகள் நிற்கிறாங்க இந்த பட்டிக்குள்ள. பாருங்க, இந்த பட்டி வந்து அடைச்சிருக்குது. எல்லாமே நெருங்கி நெருங்கி கிட்ட கிட்ட நிற்கிது. அதால் எங்களுக்கு பார்க்க தெரியலை. மொத்தமாக 600 மாடு கிட்ட நிற்கிறான். இது இப்போ வந்து நீங்கள் என்ன ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஏரியா போகிற நீங்களோ?
ஓ, ஒவ்வொரு நாளும் ஒரு ஏரியாவுக்கு மாட்டை மேய்க்க கொண்டு போகணும்.
ஒவ்வொரு நாளும் கொண்டு போவீங்க.
மேய்ச்சலுக்கு 3 பேர் நிற்கும் வேலைக்காராக.
எத்தனை பேர் நீங்கள் நிற்கிறீங்க இதில்? 3 பேர்.
ஆ,
3 பேரும் என்ன உங்களோட கூட்டாளி மேலே இல்லாட்டி வேறு வேறு தாக்களும்
இவர் ஒரு ஆள் வந்து புதுக்குடிப்பு, 2 பேர் வந்து நாங்கள் மட்டக்களப்பு.
தூக்குடி இருப்பு.
ம்.
இப்போ சாதாரணமாக வந்து ஐயா நீங்கள் வலிக்கிறோன்னு சொன்னால் வந்து இப்போ என்ன மாதிரி இப்போ ஒரு நாள் வலிக்கிட்டா அவரோட இடத்துல நிற்பீங்க.
ஓ, இப்போ இன்றைக்கு இந்த மாட்டை கொண்டு போனோம்னா அந்த இடத்த நிற்போம்.
ஆ
ஒரு நாளைக்கு அந்த இடத்த மாடு கொண்டு போனால் அந்த இடத்த நிற்போம்.
ஆ
இப்போ இன்றைக்கு மேய்க்கிற இடத்த நாளைக்கு கொண்டு போயிடலாம். அதுக்கு அந்த புல் இல்லை.
ஆ புல்லு இல்லை என்ன?
ஓ, முழுவதும் மேய்ஞ்சிருங்க. ம்.
இப்போ இவைகளுக்கு என்ன நீங்கள் என்ன இப்போ மேய்ச்சலுக்கு மட்டும்தான் கைத்தீனின்னு சொல்லி போடலாம், போடவே
ஓ, மேய்ச்சலுக்கு மட்டும்தான். காய் ஒன்றும் இல்லை. அது கொடுத்து பட்டு கூட இல்லை. 600 மாட்டுக்கு எப்படி கொடு போகல.
600க்கு போடலாம் என்ன? ஆ
அது 4-5 மாடு நம்ம பால் மாடுன்னு சொன்னால் செய்யலாம்.
ஆ ஓ ஓ இது வந்து பால் மாடு இல்லையோ?
இது இப்போ பால் மாடு இல்லானே இது வடக்கிற மாடு இது. இப்போ இல்லை இல்லை,
என்ன என்ன சாதி இந்த மாடு என்ன இது?
இது வந்து வடக்கன் மாடு இன்னைக்கு, புறம் நாட்டு மாடு இன்னைக்கு.
ஓ ஓ
இப்போ இது வந்து எரு கட்டி கொடுக்குற இப்போ காணிக்க. இப்போ நீங்கள் இப்போ தோட்டம் போடுறேன்னு சொன்னால் உங்களுக்கு நாங்கள் எரு கட்டுறோம்.
ஆ எரு கட்டி கொடுக்குறோம். ஆ அப்படி செய்கிறேன் என்ன?
அப்படியா?
ஆ
இதில் வந்து இப்போ வடக்கன் மாடுன்னு இருக்கு, புறம் ஜேசு மாடுன்னு இருக்கு, பால் மாடு.
ஓ ஆ நாட்டு மாடு.
புறம் வந்து இது நாட்டு மாடு. ஓ, 2-3 ஐட்டத்தை மாடு நிற்கி.
ஆ ஆ
இப்போ பால் மாடெலாம் வந்து நம்ம பராமரிக்கணும். அதுக்கு வந்து புண்ணாக்குகள் ஒரு மகிழ்ச்சிகள் வேண்டி கொடுத்து அது உள்ளுக்கு அதுக்கெல்லாம் புல் இருக்கு. அதெல்லாம் வச்சு உள்ளுக்க வச்சு நம்ம சாப்பாடு கொடுத்து அந்த மாடாக கொடுக்குறல. அது 2 நேரம் பால் கொடுக்குற மாடு.
ஆ
இது வந்து மேய்ச்சல் கொடுக்குற மாடு.
ஆ இது வந்து என்ன வடக்கணும்
இது வந்து வடக்கன்னு நம்ம மேய்க்கிற புல்லு மேயும்.
மேய்க்கிறது
அடுத்த மாடு வந்து புல்லு மேயும், வெயிலுக்கு கூட போடா.
இது வெயிலுக்கு
அந்த மாடை விட போடா, நம்ம பால் மாட்டை விட போடா வெயிலுக்கு.
பால் மாடு ஒரே வச்சு நாங்கள் பராமரிக்கணும் என்ன நிற்கணும் என்ன
அதை பராமரிக்கணும். உள்ளுக்கு இணல்ல நிற்கணும். அது இது இணலுக்கு வெயிலில் உள்ள இந்த மாட்டு இது பிரச்சனை இல்லை.
வெயில விடலாம். இப்போ இவியல் வந்து என்ன சாதாரணமாக இப்போ நீங்கள் வேக வச்சு என்ன செய்வீங்க? இப்போ ஒவ்வொரு தோட்டங்களுக்கு கட்டுவீங்க.
தோட்டங்களை கட்டுவோம். ஓ இப்போ தோட்டங்களை வந்து கட்டுவோம். இப்போ தோட்டங்களுக்கு அவ வந்து சொல்லுவாங்க, இப்போ பரப்பு கணக்குன்னு சொன்னால் ஒரு பரப்புக்கு 1000 ரூபா ஒரு நாளைக்கு.
ஆ ஆ ஆ
இப்போ 10 பரப்பு கட்டினா 10,000 கிடைக்கும்.
ஆ
அப்படி இல்லை இது நைட்டு இதுன்னு சொன்னால் இப்போ 4 மணிக்கு மாடு ஏற்றுவோம்.
ஓ ஓ
பின்னரம் விடியும் 10:30க்கு மாடு திறப்போம்.
ஆ 10,000 ரூபா.
10,000 ரூபா ஒரு இரவைக்கோ.
இவையில என்ன அதுக்கு இருந்தால் அப்படி அந்த எருவெல்லாம் போட்டு
எதுவெல்லாம் போட்டு அவங்க வெள்ளாமை செய்கிறாண்டா வெள்ளாமை செய்வாங்க. இல்லை வெள்ளை இதுகளுக்குன்னு சொன்னால் கொச்சி கத்தரி கோவா என்ன வச்சுக்க என்ன பயிர் பார்த்தில்ல.
ஆ ஓ
இப்போ அதுக்கு தான் நான் இது வரைக்கிறேன் எனக்கு.
ஆ இப்போ வந்து ஐயா இவையல் போய் தோட்டத்துக்கு பயிர் வைக்க முன்ன தான் நீங்கள் கொண்டு விடுவீங்களோ?
அதை வச்சு பயிர் வைக்கும் போது தான் மாடை போடணும். ஓ வச்சா அப்புறம் பயிர் வராதானே, அதுக்கு ஒன்று கிடைக்கும்.
வச்சா அப்புறம் விட்டா வந்து விடாது என்ன? என்ன இதை வந்து எருவு காலத்தான் வளர்க்குறீங்க.
ஓ
அப்போ இதில் வந்து பால் எடுக்கிற இல்லை, எடுக்கிற இல்லை என்ன பால் எடுக்கல அப்படி இல்லை?
பால் எடுக்கல. ஆ பால் எடுக்கலாம், பால் எடுக்கலா
ஓ பாலுக்குன்னா நீங்கள் வளர்க்கல எப்படி?
வளர்க்கல. இது எருவை கண்டு தான் வளர்க்குறோம்.
ஆ இப்போ எருவு கொண்டு நீங்கள் வளர்க்குறீங்களானே, இப்போ இவைக்கு வந்து முழுக்க முழுக்க இந்த மேய்ச்செல்லாம் விடுவீங்க விடுவீங்க.
பால் கண்டு வளர்க்கல. இது மேய்ச்செல்லாம் போடுவோம். ஆ
இப்போ இவைக்கு வந்து மேய்ச்சல் வந்து சரியான முறையில் வந்து காணுமோ கிடைக்குதோ இல்லாட்டி?
ஓ ஓ ஓ ஓ மேய்ச்சல் காணும்.
ம் கிடைக்குது.
ம் ம் அதானே 3 பேர் மேய்க்கிறோம்.
ஓ ஆ இப்போ நீங்கள் இதுக்குள்ளே அடைச்சி வச்சுக்கிறீங்களானே, இதுக்கு இப்போ எவ்வளோ நேரத்துக்கு வச்சிருப்பீங்க வேலை?
இப்போ புல் இருக்கிற இடத்த கொண்டு விட்டா மேய்ப்போம். ம் ம் இப்போ இப்படி என்ன ஒரு இப்போ 10 மணி என்ன ஒரு 20 நிமிஷத்தான் திறப்போம்.
ஓ திறந்துடுவீங்க.
ஓ மேய்ச்சலுக்கு கொண்டு போவோம்.
திறந்து அங்கே போயிடும். அப்படியே மேய்ச்சிட்டு போவீங்க.
ஆ
அப்படியே மேய்ச்சிட்டு போவீங்க. இப்போ மேய்ச்சி கொண்டு போனால் வந்து இவைக்கு சாதாரணமாக வந்து ஐயா ஒரு நாளைக்கு வயிறு நிரம்புற மாதிரி சாப்பிட்றோன்னு சொன்னால் எத்தனை மரத்தான மேய்ச்சல் சரியாக இருக்கும்னு சொல்றீங்க?
இப்போ புல் மலத்தாலும் ஒரு 3 மரத்தாலும் காணும் ஒரு மாடு மேய்கிறதுக்கு.
ஆ நல்ல பிள்ளை இருக்கணும்.
நல்லா புல் இருக்கணும். புல் இருந்தால் 3 மரத்தாலும் மேயும் மாடு.
3 மணி நேரம் என்ன?
ஓ 3 மரத்தாலும் மேய்ஞ்சிடும். இப்போ புல் இல்லைன்னு சொன்னால் கொஞ்சம் கடிச்சு ஓடிக்கிறீங்க. இப்போ நல்ல புல்லுன்னு சொன்னால் இப்போ வெட்டுற வயலுன்னு சொன்னால் ஒரு 3 மரத்தாலும் கணக்கு, அதுக்கெல்லாம் மேய்ஞ்சிடும்.
ஆ இப்போ மழை நேரங்கள் என்ன செய்வீங்க? பராமரிப்பு கரைச்சல் இல்லையா இவைக்கு?
கஷ்டம்தான்.
ஓ
ஓ மழை நேரம் கஷ்டம்தான் கொஞ்சம். மாட்டுக்கு கஷ்டம்னா நமக்கு தான் கஷ்டம்.
உங்களுக்கு தான் கஷ்டம் என்ன?
ஓ மாடை டைமுக்கு திறந்து அது மேயும். நம்ம தான் மழை வழியை வேணும்.
ஆ இப்போ வந்து மழை நேரத்தில் வந்து இதுல வந்து மழைக்கு நனைஞ்சாலும் இதுக்கு பிரச்சனை இல்லையோ?
இல்லை இல்லை இல்லை, சின்ன கன்றுல தான் ஒரு சாகும்.
ம்
மற்ற வயசு போன மாடுகள்லாம் சாகும். கொஞ்சம் குளிர் பிடிச்சி
ஆ இப்படியோ மேலுக்கு மழை தண்ணி பட்டு நனைஞ்சோன்னான்னு இருக்கு என்ன
நனைஞ்ச கொண்டு தான் இருக்கும். ஓ கண்டு சாகும். இந்த முறை 40 கண்டு செத்தது இந்த மலைக்கு.
கண்டு சாவுமே. இந்த மழைக்கோ 40 செத்து
இந்த மாதிரிக்கு 40 கண்டு குட்டி செத்தது. ஒவ்வொரு நாளும் சாகுது கண்டுகள். இன்னும் இப்போ இன்றைக்கு கொண்டு செத்து கிடக்கு, நேற்று கொண்டு செத்தது.
செத்து.
ஓ ஒன்று செத்தா 3 நாள் வந்து கொண்டு இருக்கு கண்டு போட்டு கொண்டு இருக்கு.
காலையில் பிரச்சனையால எப்படியோ சாவு வரும் தானே என்ன?
அதுதான் சாகு வருதான். ஏன்டா மாடு கூட சின்ன கண்டு உள்ளுக்க போடுற கண்டையோ அந்த மாடியில் மிதிச்சு தான் சாகுது.
ஓ ஓ ஆ அப்படியா? இப்போ அது போடுறவங்களுக்கு தெரியாது என்ன?
மிதிப்பட்டு தெரியும். ஓ தெரியா, இரவுல தெரியானே. இப்போ நாங்கள் படுத்துடுவோம்.
ஆ ஆ
படுத்த மாதிரிலாம் மாடு கணக்கு தானே.
ஓ
அந்த மாடு சின்ன கண்டுபிடி போட்டு நிற்க வந்து மிதிச்சு அப்படி சாய கொள்ளுது.
மிரிச்சு. ஆ இப்போ நீங்கள் எப்படி செய்யலாம்? இப்போ அந்த கண்டு போட போகிற மாடை நீங்கள் வேலைக்கை பார்த்து புரியுமா எடுத்து அப்படியே விடலாம்.
வேற தெரிச்சு புரிம்பா எடுக்கண்டா வேற பட்டி அடிக்கணும், அது சரி வராம்பி அப்படி போடல.
ஆ
இப்போ இன்றைக்கு போகிறேன்னு தெரியாதானே.
ஓ தெரியாது என்ன?
இப்போ மாடு இப்போ கண்டு போடுறேன்னு தெரியாதானே. ஓ தெரியாது.
அதால என்ன? ஆனால் வந்து ஏன்னா உண்மையில என்ன அப்போ அது ஒரு கவலைக்குரிய விஷயம் தானே என்ன?
அதுதான். ஆ ஆ ஆ
பிறக்கிற சின்ன கண்டு அப்படி சாகிறது என்ன?
அவ்வளோதானே. இப்போ பட்டி உருவாகி வர்றது தானே.
ஓ
இப்போ ரெண்டு போட்டால் ஒன்று செத்தா இப்போ ஒன்று தானே லாபம்.
ஓ
நான் இன்றைக்கு ரெண்டு போட்டது ஒன்று செத்துருக்கு.
இப்போ ஒன்று செத்துருது.
இப்போ காலையில் ஒன்று செத்துட்டு அண்ணா கணக்கு கண்டு செத்து
ஆ என்ன இது? அந்த மாடு மிரிச்சு மிரிச்சு என்ன?
மாடு மிதிச்சு தான் சாகுது. ஆ
விவேக் வந்து இப்போ நோயலன்னு சொல்லி என்ன வாரது கூட வருமோ என்ன?
நோயிலண்டு சொல்லி வரும், நெஞ்சடைப்பு வரும்.
ஆ
மற்றது வந்து மாடு புற நோயன்றதுக்கு நடக்காது மாடு.
ஆ ஆ
அப்படியான இதுகளுக்கு குளிச்ச கொடுக்குற மாட்டுகளை பார்த்து ஊசி அடிக்கிற.
ஆ ஆ ஆ நீங்கள் டாக்டரை கூப்பிட்டு புதுசாக ஊசி போடுங்க.
இப்போ வருத்தமான மாட்டுக்கு வந்து நம்ம இப்போ ஊசி அடிக்கலாம்.
ஆ
புறா புல்லுன்னா குளிச்சு அடிக்க பாமசியில் பண்ணி கொண்டு அதுக்குரிய இது கொடுத்தா இல்லை இல்லை இல்லை.
ஆ நீங்கள் இப்போ நாட்டு வைத்தியம்னு சொல்லி ஒன்றும் செய்கிறீல்ல, என்ன காரணம்?
நாட்டு வயதுக்குரிய மாடு இது அதுக்குரிய இது வருத்தம் இல்லை மாட்டுக்கு.
ஆ
இப்போ நெஞ்சடைப்புன்னு சொன்னால் அது நமக்கு இதெல்லாம் எடுக்கணும் பாமசியில்.
ஆ ஆ
அதுக்கு பானி மருந்து இருக்கு, அதை கொண்டு கொடுக்கணும். புற அந்த புற நோய் என்று சொல்கிறதுக்கு அதுக்கு ஊசி தான் அடிக்கணும்.
ஆ
அப்புறம் எதுக்குரிய மருந்து செய்யணும்.
இப்போ வந்து ஏன் அந்த விவேக் அந்த அந்த ஒரு இடையில சொன்னாங்க தெரியுமா, அறிவித்தாங்க எல்லாம் வந்து அம்ம நோய் மாதிரி அந்த தொப்பளம் பாரம் வந்தது.
அம்ம நோய் வந்தது, வந்து செத்தது தான். ஓ அதுக்கு ஊசியும் போட்டான், டாக்டரை கூட்டி கொண்டு ஊசியும் போட்டான்.
ஆ எது? ஆ ஓ
அது ஒன்றும் பிடிக்கல, செத்துட்டு செத்துட்டு போ.
செத்துருது. எத்தனை சத்து இருக்கு?
எங்கட அதில் வந்து அப்போ நான் வேறு பாட்டில் நின்றேன், இந்த பாட்டிக்கு வரல, வேற ஒரு பாட்டில் நின்றேன்.
ஆ ஆ
அந்த பெரிய பாட்டி வந்து ஒரு 6 மாடு செத்துக்கு.
6 மாதம்.
அது ஜேசு மாடு, பெரிய மாடு, பால் எடுக்கிற மாடு, 8 லிட்டர் 10 லிட்டர் பால் எடுக்கும் பாலையில்.
ஆ ஆ இப்போ விவேக்கு வந்து ஐயா அப்படி காலநிலை மாற்றங்கள் இப்போ அந்த பனியெல்லாம் நல்லா பெய்யுதானே, அப்போக்கு விவேக்கு வந்து என்ன மாதிரி வருத்தங்கள் வரும்?
ஓ பனியெல்லாம் இது பழகிட்டு.
பழகிடுது
ஓ பனி வெயில் மழை முடிஞ்சா அது இருக்கிற விஷயம் பழகிட்டு.
எல்லாம் பழகிடுது என்ன? இப்போ எல்லாருக்கும் தெரியபடியாக பழகிடுது என்ன?
இப்போ வேற நம்ம அந்த பால் மாட்டுக்கு அது பனிக்கு விடப்படா, பனி பத்து நம்மெல்லாம் மாடை விட்டு விடணும்.
ஆ ஆ
மற்ற சாப்பாடு டைமுக்கு டைம் வைக்கணும் அந்த மாட்டுகளுக்கு வச்சாதான் பால் எடுக்கும்.
ஓ என்ன ஒரு பிள்ளைய பராமரிக்கிற மாதிரி பராமரிக்கணும் என்ன?
ஓ இந்த மாடுகள் இப்படி வந்தானே பிரச்சனை இல்லை. இது
ஆ இப்போ இதில் நீங்கள் வந்து இறைச்சியும் கொடுப்பீங்களோ?
இறைச்சிங்க கொடுப்பாரு.
ஆ கொடுக்குறது.
ஓ இறைச்சிங்க கொடுப்பாரு, வளப்பங்க கொடுப்பாரு.
ஆ ஆ இப்போ சாதாரணமாக வந்தையா இப்போ இதில் நிற்கிற மாடுகளில் ஒரு சரியான ஒரு பராமரித்த மாடுன்னு சொன்னால் பெறுமதி எவ்வளோ வரும்?
அப்படி இப்போ இதில் வந்து சரியா அந்த வடக்கன் மாடு நிற்கி, அந்த புல் மாடு வந்து இப்போ தாயும் இதான்னு சொன்னால் 2 2 20 2.5 கிலோ வரும்.
ஓ
ஓ
அப்படி வரும் என்ன? ஆ பார்க்க தெரியவே இல்லை 600 மாடுண்டு.
ம் பார்த்து நம்ம படுத்துட்டு இருக்கு.
ம் ஆ
இப்போ கிட்ட வந்தவங்களாம் தெரியுது. திறந்து விட்டா என்ன இதாக இருக்கும்.
ஆ இதில் இப்போ இந்த பொறுமதியான மாடுன்னு சொன்னீங்கன்னா இது இது
பொறுமையாக மாண்டு சொன்னால் நான் சொன்னேன் அண்ணா அன்னைக்கு வெள்ளை கொம்பி ஒரு கொம்பு பெரிய கொம்பாரிக்கு அது.
வெள்ளை வெள்ளை கொம்போ. ஆ அது ஆ
ஆனால் நிற்க அந்த கொம்பு மாடு கொஞ்சம்லாம் ஒரு பெரிய மாடுகள். அப்போ நினைக்கிறதெல்லாம் இதுவும் இப்போ 1 லட்சம் போகும் நினைக்கிறோம்.
எது? ஆ இந்த மாடலா? ஆ
அநேகமாக நான் பார்த்ததில் கேப்ப மாடம் வளர்க்குறாங்க கூட.
ஆ
அது சில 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 பேருக்கு கட்டுப்பட்டி அதுகளுக்கு இது வேணும், என்ன
ஆ
மேஸ் வேணும், உளுந்து வேணும், வேறு புண்ணாக்குகள் அதில் வேணும்.
இந்த கேப்ப மாடுன்னு சொல்கிறது என்னது?
கேப்ப மாடு ஒரு அந்த கேப்பையில் அந்த அரியான் மாடு இருக்குது.
ஓ அது வந்து என்ன பாலுக்கா வளர்க்குறதோ?
சிந்து பாலுக்கு தான் வளர்க்குறோம்.
ஆ ஆ அப்போ அதை வந்து வீட்டில் வச்சு கை தீன்னு தான் போடுறது என்ன?
சிந்து இருக்குது. அது வீட்டு மட்டும்தான், வீட்டு அலுவல் தான். அதுக்கு வீட்டு அலுவல் தான்.
ஆ வெளியில் கொண்டு போய் இன்னும் மேய்க்கல அது.
அதை நாங்கள் வெளியில் விடுறதா அந்த வெயில் சும்மா நல்லா காட்டுறோம். இந்த வெயில் அந்த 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 சின்ன பிள்ளைகளுக்கு அந்த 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 சின்ன பிள்ளைகளுக்கு அந்த இப்போ சின்ன பிள்ளைகளை வெளியில் இருக்குது ஐயா, அந்த சின்ன பிள்ளைகளுக்கு வெயில் ஒன்று இருக்குல்ல, படிமான வெயில், அதை மாதிரி இருக்கா அங்கே இருக்க வெளியில் கொண்டு விட்டுட்டு கொண்டு வெளியில் கட்டையில் கட்டுறோம்.
ஆ அப்படியா? ஓ ஆ அப்படி காட்டுறது. ஓ ஓ ஆ ஆ அப்படியா? இப்போ வந்து ஐயா இந்த மாடுகளுக்கு நீங்கள் வந்து கைத்தையும் போட்டு கட்டாத முடியும். மாடு கூட தானே என்ன வேக தொடர்ச்சியாக மேய்ச்சலானே என்ன? இப்போ எப்படி நீங்கள் வந்து கொண்டு கொண்டு எல்லா இடத்துக்கும் மேய்க்கிறீங்களானே?
ஓ
இப்போ சாதாரணமாக நீங்கள் மேய்க்க இதுக்கு வந்து இப்போ ஒரு நாளைக்கு வந்து நீங்கள் வந்து எவ்வளோ நேரத்துக்கு மேய்க்க விட்டால் வைக்க சரியாக இருக்கும்? 4 மத்தியாலம். ஆ 5 மத்தியாலம் என்ன?
இல்லாடி ஒரு இப்படி அஞ்சு மணி.
மேய்ச்சி விட்டால் அது பிறகு காணும் வேலைக்கு.
ஓ குறி வைக்கணும், நெஞ்சு குறி வைக்கணும் மாட்டுக்கு.
ஆ ஓ ஆ
நெஞ்சு குறி வச்சு வடிவாக வைக்கணும். மாக்கிட்ட பேரும் நெஞ்சு குறியும் வைக்கணும். இந்த நேரம் சுடு சுடணும்.
ஆ இப்போ குறி வைக்கிறோன்னு சொன்னால் என்ன மாதிரி செய்கிற விளைங்களா? அது எப்படி?
அது என்ன ஒரு நெஞ்சு இப்படி தான் வைக்கிறது.
ஆ அப்படி வைக்கிறது.
ஆ ஒரு ஒரு குறி இப்படி தான் வைக்கிறது.
ஆ ஓ இது வந்து நெருப்பால் வைக்கிறதோ சுட்டு வைக்கிறதோ இல்லாட்டி கம்பியால் என்ன?
கம்பி. ஆ
இது வந்து என்ன காரணத்துக்காக வைக்கிற ஐயா?
எங்கட மாடு.
ஆ வைக்கிறதா?
ஆ இது கேட்டு இப்போ நாங்கள் இப்போ ஒரு கதைக்கு இந்த ஒரு மாடு ஒன்று விட்டுட்டு போகிறோம்னு சொன்னால் நடக்க மாட்டுது அப்படி இப்படின்ட்டு அந்த மாட்டை நான் அவங்க விலைக்கு ஒரு ஆள்கிட்ட சொல்லிட்டு போகலாம்.
இது வைக்காட்டி என்ன பிரச்சனை? ஆ ஆ
இன்னும் ஒரு மாடு நிற்கிது, அந்த மாட்டை நீ கட்டி வை, நம் கொண்டு இதை கொண்டு விட்டுட்டு வரணும் என்று சொல்லிட்டு போகலாம்.
ஆ
அப்போ இது குறி இல்லையான்னு சொன்னால் எந்த மாடுன்னு சொல்லி போவான்.
அடையாளத்துக்கு என்ன? ஆ ஆ வேற யாரும் வந்து தங்கமானு சொல்லுவாங்க என்ன?
ஓ
குறி வைக்கிறேன்னு சொல்றது இருக்குதானே? அது வந்து இப்போ ஒரு மாடுக்கு வந்து பிறந்தா பிறகு எத்தனை மாசத்துல வைப்பீங்க அது?
அது இத்தனை மாதம் இல்லை பலாவியா இந்த கண்டுக்கும் வைக்கினேன்.
ஆ ஓ
சரி, அது நாங்கள் இப்போ இந்த கண்டு நாம கண்டு இந்த கண்டுக்கு இத்தனை பல்லு இருக்குன்னு பார்த்து தான்.
ஓ குறி வைக்கணுமோ?
ஓ
ஆ அந்த பல்லில் வளைச்சி அப்படியே.
பல்லு இருக்கு அப்படி முளைக்கும்.
ஆ
அந்த பல்லு இந்த உறுப்பெல்லாம் நாணயம் கொடுத்துட்றாங்க.
அப்படியா?
இந்த கணக்கு பார்க்கிறார்.
ஆ
ஒரு மாடு 100 வருஷத்துக்கு நிற்கும்.
மாடு நிற்குமா?
ஆ, அது சாப்பாடுண்டா.
ஆ,
ஆ, 100க்கு மேலே நிற்கும். என்னட்ட நின்றது உண்டு.
நின்றதோ? எப்போ?
மாடு மாடு தான் அங்கே முரசு மாட்டையில்.
ஆ, முரசு மட்டும் நின்றது.
ஆ, ஒரு பூச்சி பாசு 100க்கு மேலே நின்றது மாடு.
ஆ, ஓ,
ஓ, நல்ல வியாபாரம் நிற்கும்.
100 வருஷம் நிற்குமே. இப்போ நீங்கள் சொல்ல தான் தெரியுது மாடுகள்லாம் 100 வருஷம் வாழ மாட்டேங்களா?
மாடு நிற்கும்.
ஆ,
மாடு கடைசி கண்டம் ஏதாவது எல்லாம் சில மாடு இருக்குது.
ஓ
நாம கண்டு பசு கண்ட இந்த நாம கண்ட போட்டுன்னு இருக்கும்.
ஓ,
சார கட்டத்தில் கொண்டு தட்டி விடும்.
ஆ, தன்னை இனத்தை பெருக்கிறவா போட்டு போவோம், போட்டு போவோம் என்ன?
அந்த இனத்துக்காண்டியாகும் அது அதுன்ற கொள்கையை பார்த்துட்டு போகும்.
ஆ, நீங்கள் என்ன ஆரம்பத்துல இருந்து வன்னியில் இந்த மாடு வளர்த்துருந்தீங்களோ?
நாங்கள் ஆரம்பத்தில் நாங்கள் மாடு வச்சுக்காங்க.
இப்போ இங்கே இங்கத்தை பார்க்க வன்னி பகுதியில் நிறைய பேர் வளர்த்துருக்கீங்க என்ன?
வன்னி பக்கத்தில் கணக்க மாடு வன்னி பக்கத்தில் மாட்டை பார்த்தீங்களா? இது என்ன மாடு?
இதெல்லாம் சின்ன விஷயம் என்ன?
எங்களை நான் கல்யாணம் கட்டி இடத்துல வந்து மாட்டை பார்த்தீங்கன்னா இப்படி இருந்து கதைக்க மாட்டீங்க.
ஆ,
நானே நிற்க மாட்டேங்கிட்டு மாடு பாஞ்சு போயிடும். எங்களை இது என்ன மாடு? இது
அது சரியோ. இப்போ இங்கத்தை பார்க்க வன்னி பகுதியில் பெரிய பெரிய பட்டியல் இருக்குது, பார்த்துருக்கேன் நான்.
பெரிய பெரிய பட்டிகளாக இருக்கு.
சும்மா அந்த அங்கே போய்க்க பார்த்துருக்கேன், தூரமாக பார்த்துருக்கேன், வயல் வெளியில் நிற்கிறத தூரமாக பார்த்துருக்குறேன்.
ஆ.
அது சரியோ, அங்கே கூட இருக்கு தானே என்ன? இப்போ இந்த மாடுகளை இந்த பட்டியிலேருந்து திறந்து விட்டாச்சு. மாடுகள் அப்படியே நடந்து நடந்து மேய்ஞ்சு கொண்டு போகுது. இப்போ நாங்கள் போய் பார்க்க போகிறோம். அந்த மாடுகள் மேய்கிற காட்சி நல்ல அழகாக இருக்கும். உண்மையிலேயே வந்து நிறைய மாடுகள், 600க்கும் மேற்பட்ட மாடுகள் அப்படியே வரிசையாக போய் அப்படியே அந்த மேய்ச்சல் தரையில எல்லாம் வந்து புல்லு மேய்ஞ்சு கொண்டு போகுது. நல்ல அழகாக இருக்குது. தொடர்ச்சியாக வீடியோ பாருங்க. இப்போ பாருங்க, இந்த பட்டி திறந்தாச்சு. இவ்வளோ நேரம் அடைச்சி விடப்பட்ட மாடெல்லாம் இப்போ திறந்து விட்டாச்சு பாருங்க, மேயருக்கு போகுது. அந்த பட்டி திறந்து விட்டா பிறகு மாடுகள் என்ன மாதிரி போகுதுன்னு பாருங்க. நல்லா அழகா இருக்கு பாருங்க. இல்லை மேய்ஞ்சு கொண்டு போகிறத பார்க்குற இல்லை அழகா இருக்குது. கிட்டத்தட்ட 600க்கும் மேற்பட்ட மாடுகள் நிற்கிற மிகப்பெரிய ஒரு மாட்டுப்பட்டி பார்த்துருப்பீங்கள். இந்த மாட்டுப்பட்டியை இப்போ திறந்து விட்டாச்சு. மாடுகள் எல்லாமே அப்படியே மேய்ஞ்சு கொண்டு அடுத்தடுத்த ஊருக்கு நோக்கி போகுது. இந்த வீடியோ பற்றிய கருத்தை கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. எங்களோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பக்கத்தில் இருக்க அந்த மணியை மடிச்சு விட்டீங்கன்னு சொன்னால் நாங்கள் போட போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இதோட அந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். மறுபடியும் அடுத்தடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் உறவுகளே.